பேசுறீங்க நாங்க கிணத்துக்கடவு கோடவாடையில் இருந்து வர்றோம் இங்க வந்து பேரூர்ல வந்து நாட்டு நடவுக்காக வந்திருக்கா இங்க வந்து எங்க ஜாதியோட பெருமையை வந்து எடுத்து காட்டுறதுக்காக இந்த பாட்டு பாடுறோம் நாங்க தேவேந்திர குளம் பட்டியல் மட்டும் கண்டிப்பா எங்களுக்கு பட்டியல் வச்சு நீக்க பண்ணணும் இதை வந்து முதலமைச்சருக்கு வந்து தெரிவிக்கணுங்க நாங்க என்ன பட்டியல் என்ன தாரா நாங்க எல்லாத்தையும் வாழ வைக்கிறவங்க

இந்த நாட்டினுடைய விமர்ச்சியாக கொண்டாடுனார்கள் அதுபோக நமது மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோளாகவும் உரிமை உரிமையோடு இந்த மக்கள் கட்சி பேதமின்றி அனைவரும் எதிர்பார்க்கும் ஒரு விஷயமாக கருதுறது பட்டியல் வெளியேற்றம் வந்து முதல் இந்த பட்டியலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து கோதவாடி கிராமத்திலிருந்து வந்திருக்கோம் இந்த உற்சவ விழாவுக்காக வேண்டுகோள் என்ன இந்த உலகத்துக்கே வந்துட்டு தேவேந்திரர்கள் தான் வந்துட்டு உணவு அளிக்கிறோம் அதுக்காக எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு முதலமைச்சர் அவர்களிடம் என்ன அப்படின்னா இப்ப இந்த பட்டியல் நீக்கம் கண்டிப்பா எங்களுக்கு வேணும் ஏன்னா நாங்க வந்து தலித்துகள் கிடையாது நாங்க அனைவர்களுக்கும் வந்துட்டு சோ சா அதனால நாங்க என்னன்னா எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்றம் வேணும் எங்களுக்கு கண்டிப்பா பட்டியல் நீக்கம் வேணும் இதுதான் எங்களோட வேண்டுகோள் விலங்கடிப்போம் பட்டியலினா விலங்கடிப்போம் வேண மையை முறியடிப்போம் வேணா முறியடிப்போம் மின்னதிர அதிக குரல் எழுப்பேன் மினி குரல் எழுப்பேன் வீரமுடன் அணிதிரளோம் வீரமுடன் அணிதிரளோம் வீரமுடன் அணிதிரளோம் வீரமுடன் அணிதிரளோம் விலங்கடிப்போம் விளங்கடிப்போம் பட்டியலின வீரமுடன் அணிதிரண்டே வீரமுடன் மின்னதிர குரல்வெளிப்பி மின்னதிர குரல்வெளிப்பி பட்டியலின